இந்தியாவுக்கு ஜாக்பாட். இனி ரஷ்யாவை நம்பி இருக்க வேண்டாம். அந்தமான் கடல்ல கிடைச்ச இயற்கை பொக்கிஷம் என்ன தெரியுமா? நாம எல்லாரும் பெட்ரோல், நிலக்கரிக்கு மாற்றா ஒரு விஷயத்தை தான் தேடிட்டு இருக்கோம். ஆனா இப்போ ONGC ஒரு வெடிய போட்டிருக்கு. இந்தியாவோட அந்தமான் தீவுகளோட கிழக்கு கரையில ஒரு பெரிய இயற்கை எரிவாயு புதையல் கிடைச்சிருக்குதாம். வளைகுடா நாடுகளையும் ரஷ்யாவையும் நம்பி நாம இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தோம்ல, இனிமே அதுக்கான தேவை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். நம்ம நாட்டுக்கான எரிசக்தி சுதந்திரத்துல இது ஒரு பெரிய பாய்ச்சல். சும்மா இல்ல. அந்தமானோட கரையிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துல 295 மீட்டர் ஆழத்துல தான் இந்த ஸ்ரீ விஜயபுரம் பகுதியில எரிவாயுவை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கப்பல்ல கொண்டு போய் டெஸ்ட் பண்ணினதுல இதுல 87% மீத்தேன் இருக்குதாம். அப்படின்னா அதோட மதிப்பு எவ்வளோன்னு யோசிச்சு பாருங்க. இந்த கண்டுபிடிப்பு மியான்மர்ல இருந்து இந்தோனேசியா வரை இருக்கிற எரிவாயு வளம் நம்ம இந்திய கடல் பகுதியிலையும் தொடருதுன்னு நிரூபிச்சிருக்கு. இந்தியா 2070க்குள்ள கார்பன் பயன்பாட்டை குறைக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இது மாதிரி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கிடைக்கிறது நம்ம நாட்டோட அம்ரித்கால் பயணத்துல ஒரு பெரிய வெற்றி. பெரிய பெரிய உலக நாடுகளோட சேர்ந்து இனிமே நாமும் ஆழ்கடல் ஆய்வுகள்ல இறங்கப் போறோம். இந்த பொக்கிஷம் இந்தியாவோட பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு மாத்தும்னு நினைக்கிறீங்க?